வணக்கம். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் 5ஆம் இடத்துக்கு மார்ச் 29ஆம் தேதி வந்துட்டார். இது ஏப்ரல் மாதம். இந்த மாதத்தில் கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 5ஆம் இடத்துல சனி பகவான் மட்டுமல்ல, புதன், சுக்கிரன், ராகு, சூரியன் அத்தனை கிரகங்களும் இருக்காங்க. 5ஆம் இடம் அப்படின்னாலே நம்மளை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இது இந்த மாதம் இருக்குது. ஆக இந்த மாதம் உங்களை அறியாத என்டர்டெயின்மெண்ட் இருக்கும், எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக தெய்வ தரிசனம். நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்கள் மத வழிபாடு, தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லை, விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு புதுசாக இனிமேல் காதல் விவகாரங்கள், லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி அந்த மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அதிலே நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய நிதி நிலைமை, பொருளாதாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். பரவாயில்ல, மணி ரொட்டேஷன் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ குழந்தை உண்டு. குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து இது வரைக்கும் சக்ஸஸ் ஆகாதவங்க, ட்ரீட்மெண்ட் ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு இறை அருளால் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. நம்ம குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்கலை, தள்ளி போயிட்டுருக்கு, இது வரைக்கும் சுப நிகழ்ச்சி நடக்காமல் இருக்குன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ இந்த மாதம் உங்கள் குடும்பத்தில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்களும் ஏதாவது ஒரு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் நிறைய உண்டு. இது அத்தனையுமே இந்த மாதத்தில் உண்டு. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாரிச்சிட்ருக்கீங்களோ பரவாயில்லாமல் இருக்கும். இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். நார்மலாக தான் இருக்குது. ஆக புதிய முயற்சிகள் எதுவும் பெரிய லெவலில் கை கொடுக்குமா அப்படின்னா இல்லை. ஆனாலும் கூட இந்த மாதம் நீங்கள் பண்ணுற முயற்சியை பண்ணித்தான் ஆகணும். ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி சனி பகவான், அவர் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். அப்படி இருந்தாலே அவர் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை அவர் உருவாக்கி கொடுப்பார். ஆக உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் ஏதோ ஒரு விதத்தில் செயலாக்கம் பெறும். நீங்கள் தேவையில்லாத அன்வான்ட் திங்கிங்கெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அல்லது யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்கள முழுமையாக நம்புங்க. இதெல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பலன். எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தில் எவ்வளோ தூரத்துக்கு சில ப்ராஜெக்டை நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு பண்ணுங்கள். குறிப்பாக சனி அப்படின்னாலே சோம்பேறித்தனம்னு அர்த்தம், டிலேன்னு அர்த்தம். அதையெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. இது ரொம்ப முக்கியம். எந்த ஒரு விஷயத்துலையுமே எகைன் அண்ட் எகைன் ட்ரை பண்ணுங்கள். அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த மாதம். இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக மாற்றங்கள் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் யாரெல்லாம் சிறு தொழில் சுய தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, சனியினாலே பிளாட்ஃபார பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் ஓரளவுக்கு வருமானம், சம்பாத்தியம், பெரிய லெவலில் ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள், லாபத்தை அடைவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாம் இந்த மாதம் இருக்குது. அதே விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ், அந்தஸ்து கிடைக்கும், வருமானங்கள் கூடும். நீங்கள் புதுசாக ஏதாவது அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் டிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது, ஏதாவது நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உண்டு. இந்த மாதம் நீங்கள் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த லாபம் கண்டிப்பாக உண்டு. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் அதற்கான வாய்ப்புகள், லாபத்தை கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களா கிடைக்கும். நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயம் கை கொடுப்பதற்கான மாதமாக இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது வேலை இல்லாமல் இல்லை, வேலையில் கவனமாக இருங்க. ஸோ இந்த மாதம் நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படணும், அல்லது ஆட்டோமேட்டிக்காக ரிட்டையர்மெண்ட் ஆகணும், அல்லது விஆர்எஸில் வரணும் அப்படின்னு இருக்கு, அல்லது லாங் லீவை போட்டு வீட்டில் இருக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. வேலையிலையுமே பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து போகணும். உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. நீங்கள் உழைக்க மற்றவங்க பேர் வாங்குவதற்கான மாதமாக இந்த மாதம் உண்டு. அதனால் உங்களுடைய நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, உங்களுடைய ப்ரொஃபஷனில், ஜாபில், கரியரில் ரொம்ப ரொம்ப கவனம். எனக்கு இன்க்ரிமெண்ட் வரல, இன்சென்டிவ் வரல, போனஸ் வரல, அரியர்ஸ் வரல, அப்படின்னு ஒரி பண்ணாதீங்க. வேலை இருக்கான்னு மட்டும் பாருங்கள். இது இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் ஆர்டர் பண்ணி தான் ஆகணும். உங்களுடைய கரியரில் வேலையை ஜாப் நம்ம விட வேண்டிய சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. இந்த காலங்களில் உங்களுக்கு பெரிய லெவலில் கிரானிக்காக ஏதாவது நோய் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நோயிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு அல்லது நோய் குணமாவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு கடன் இருக்குது அப்படின்னாலும் கடன் குறைவதற்கான சூழ்நிலைகள் இறையருளால் உண்டு. பட் மெயினாக உங்களுடைய ஜாப் மட்டும்தான். அதுலேயும் ஏப்ரல் 14க்கு அப்புறம் வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்குது. ஓவராலாக இந்த மாதம் வேலையில் பிரச்சனை இருந்தால் கூட ஏப்ரல் 14க்கு அப்புறம் பரவாயில்ல. நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் மொத்தமாக முடங்கிக் கொள்ளும். ஆக பிஸ்னஸில் பெருசாக டிரான்சாக்ஷன் பண்ணுறவங்க கடன் கொடுத்து வாங்கினீங்கன்னா பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க, அல்லது பார்ட்னருக்காக உழைப்பீங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் செப்பரேட் ஆகியிருந்தவங்க கூட மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு இரண்டாவது திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, நட்பு உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். யாரெல்லாம் லாங் ஜேர்னி போகணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ குறிப்பாக வேலையின் நிமித்தமாக அது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு கை கொடுப்பாங்க, அல்லது அவர்களால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு டெவலப் ஆகும். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளாலும் உங்களுக்கு நன்மை. இதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய லெவலில் ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். ஃபர்தராக நான் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க பண்ணுங்கள். பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறைய இருக்குது. பண்ணிங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் வழக்கு இருக்குது அப்படின்னா வழக்குகளில் நம்ம ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அதனால் அது விஷயத்தில் கவனம். வாய்ப்பு இருந்தால் ஹேரிங் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். திரும்ப சொல்கிறது காரணம் அதுதான். யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்காதீங்க, திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. ஸோ இந்த மாதம் முழுவதுமே உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விநாயகருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவை நல்லா தரிசனம் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் மகாலட்சுமி தன்வந்திரியை வழிபாடு பண்ணுங்கள். சிறப்பான பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.